வணக்கம் நண்பர்களே. மறைந்த தமிழக முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன், MGR என்று அழைக்கப்படுகிறவர், அவர் எல்டிடியினுடைய தலைவர் பிரபாகரனுக்கு அன்றைய காலத்தில் அவருடைய 80களில் LTTE இயக்கம் தன்னுடைய போராளி இயக்கமாக அறிவிக்கப்பட்டு போராட்ட காலத்தில் இருக்கும் பொழுது நிதியுதவி செய்திருக்கிறார். அவர் நிதியுதவி செய்தது சரியா தவறா என்பதற்குள் நான் செல்லவில்லை. மேதகு பிரபாகரன் என்றே நான் அழைக்கிறேன். காரணம், அவர் போராட்ட களத்தில் செயல்பட்ட விதத்தை வைத்துதான் அந்த மேதகு இருக்கிறது. அவருடைய நோக்கங்கள் உயரிய நோக்கங்களாக இருக்கலாம், தவறில்லை. இந்திய அரசாங்கமே ஆயுத பயிற்சி கொடுத்திருக்கிறது ஒரு 4 அல்லது 5 குழுக்களுக்கு, இந்த போராட்ட குழுக்களுக்கு. அதில் மிக கவனமாக ஈர்க்கப்பட்டது LTTE. அதனுடைய தலைவருக்கு நாம் பணம் கொடுப்பதன் மூலமாக, அவரை சந்திப்பதின் மூலமாக தமக்கு ஒரு வாக்கு வங்கி அரசியல் ஏற்படும் என்று கூட இந்திரா காந்தியும், அங்கு அப்போது மத்தியில் ஆட்சியில் இருந்த இந்திரா காந்தியும், இங்கே இருக்கிற அதிமுக MGRம் இதை செய்திருக்கலாம், செய்திருக்கிறார்கள். என்ன நோக்கத்தில் செய்தார்கள் என்பதை அதை அவரவர்கள் தான் தெரியும். ஆனால் ஒரு அரசு, இவர்கள் ஒரு அரசியல் சாசனத்துக்கு உட்பட்ட ஒரு அரசாங்கத்தில் பதவி வகிப்பவர்கள் அதற்கேற்றாற்போல் செயல்பட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நான் விடுதலை புலிகளுக்கு உதவி செய்ததை தவறாக கூறவில்லை. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் எடுத்த விதயம், கிட்டத்தட்ட ஒரு முன்னாள் அதிகாரி துக்கையாண்டி IPS என்பவர் தன்னுடைய புத்தகத்தில் ஊர்காவலன் என்ற புத்தகத்தில் ஒரு விஷயம் குறிப்பிடுகிறார். 4 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். யார்? MGR கொடுத்திருக்கிறார். எந்த பணம்? அவருடைய சொந்த பணம் அல்ல, அரசு பணம். அந்த காசோலையை ஒவ்வொரு கோடியாக அன்றைக்கு சென்னை தலைமைக்கு பொறுப்பாளராக இருந்த கிட்டு அவர்கள் ஒவ்வொரு கோடியாக எடுத்திருக்கிறார், போலீஸ் பாதுகாப்புடன் சென்று. அன்று அந்த காவலர் போலீஸ் சப்போர்ட் பண்ணது துக்கையாண்டி IPS. அவருடைய புத்தகத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், ஊர்காவலன் என்ற புத்தகத்தில். 3 முறை ஒவ்வொரு கோடியாக சென்று எடுத்திருக்கிறார். 4வது முறை போகும்போது இவங்க போலீஸில் சம்பளம் இது கொடுக்கல, இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. அதனால என்னாச்சு, அவங்க துப்பாக்கியோடு வந்ததுனால கொள்ளையடிக்க வந்திருக்காங்களோ நினச்சி கொஞ்சம் விஷயமாகுது. மறுநாள் பேப்பரில் வருது. அது அப்போ தான் அந்த விஷயமே வெளியே வருது, MGR 4 கோடி கொடுத்துருக்காருன்னு. அப்போ என்ன அந்த செக் எங்கே, அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்க விடலை அவங்க. ஆனால் அந்த பணம் அரசு கஜானாவிலிருந்து சென்றிருக்கிறது. இன்னொரு நாடு, பக்கத்து நாடு, இறையாண்மை கொண்ட ஒரு ஜனநாயக நாடு, அந்த நாட்டில் போராடும் ஒரு குழுக்களுக்கு இங்கிருந்து நிதியுதவி செய்வது, அதுவும் அரசு பணத்திலிருந்து எடுத்து செய்வது தெரியவில்லை. இதை கருத்து கூறினால் வேறு ஏதேனும் இது அர்த்தம் கொள்ளப்படும் என்பதால் இந்த விஷயத்தை அப்படியே நான் தமிழகம் டைம்ஸ் வாசகர்கள் கொடுக்கிறேன். நீங்களே பதில் சொல்லிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.